மக்கள் விரோத அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருவதாக தமாக தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தத்தை ஆதரித்து பேராவூரணி பகுதியில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய ஜி கே வாசன், தமிழகத்தில் மக்கள் விரோத அரசை திமுக நடத்தி வருவதாக சாடினார். மதுபான விற்பனையில் மட்டுமின்றி மக்களை ஏமாற்றுவதிலும் திமுக முதலிடத்தில் உள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து சரத்குமார் வாக்கு சேகரித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி, குடியுரிமை சட்டம் உள்ளிட்டவை குறித்து திமுகவினருக்கு எதுவும் தெரியாது என சாடிய அவர், இவை தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடன் விவாதிக்க தயாரா என அறைகூவல் விடுத்தார்.
இந்த ஜிஎஸ்டி குறைகள் பத்தி பேசுகிறார்கள், அப்புறம் குடியுரிமை சட்டத்தை பத்தி பேசுறாங்க. நான் அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறேன், நீங்க வேணா இன்னொரு பத்து நாள் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட், எந்த ஒரு பிரச்சனையை பத்தி நீங்க பேச வேண்டும் என்று சொன்னால் நான் சவால் விடுறேன் உங்களுக்கு. வாங்க, பத்து நாள் டைம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் ஒரு தொலைக்காட்சியிலே தொலைக்காட்சியிலே சந்தித்து பேசுவோம். எது நியாயமானது? பொய்யும் புரட்டும் மக்களிடம் பதித்துக் கொண்டு செல்லாதீர்கள். ஜிஎஸ்டி பத்தி முழுமையா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.